வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். இந்தியாவுடைய ஏவுகணை பலத்தை பார்த்து இப்போ பதுங்கி போயிருக்கு China. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலையும் அதே போல பழிக்கு பழி அப்படின்னு திருப்பி அடிச்சிருக்காங்க இஸ்ரேல். ஒரு பரபரப்பான ஹை டென்ஷன் வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த தாக்குதலில் பலரும் காலி அப்படின்னு சொல்லப்படுது. இதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதே போல ரஷ்யாவும் China வும் சேர்ந்து அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பு வச்சிருக்காங்க. இதனால உலக அரசியலே வந்து ஆடி போயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதே நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசா நம்முடைய வீடியோ பாக்குறீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. சில நாட்களுக்கு முன்னாடி இஸ்ரேல் வந்து ஈரானை தாக்கியது எல்லாருக்கும் தெரியும். ஈரான் வச்சிருந்த ரஷ்ய வான் பாதுகாப்பு சாதனத்தை இஸ்ரேலுடைய ராம்போச் ஏவுகணைகள் அடித்து நொறுக்கிருச்சு. அப்போது கூட இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய தாக்குதலை நடத்தாமல் மட்டுப்படுத்தப்பட்ட தாக்குதலை மட்டுமே நடத்தி உங்கள் நாட்டில் எங்களால் எதையும் தாக்க முடியும் அப்படின்னு எச்சரிக்கை மட்டும் எடுத்திருந்தாங்க. அதாவது இன்றோடு நிறுத்துங்கள், இல்லை அப்படின்னா நொறுக்கி விடுவோம் அப்படின்னு மிரட்டல் விடுக்கும் வகையில சிறிய அளவிலான மிக நுணுக்கமான தாக்குதலை மட்டும் இஸ்ரேல் செஞ்சிருந்தாங்க. அதாவது நாங்க வந்து போற விரும்பல, ஆனா அதை நீங்க விரும்பினா இருக்க மாட்டீங்க அப்படின்னு எச்சரிக்கை வந்து தெளிவாக பதிவு செஞ்சாங்க இஸ்ரேல். இஸ்ரேல் நினைச்சிருந்தாங்கன்னா ஈரானுடைய முகாம்கள், அதனுடைய இராணுவ தலைமையகம், அதனுடைய அணு உலைகள் அப்படின்னு பலவற்றை தாக்கியிருக்கலாம். ஏன் ஈரான் அதிபர் கொமேனி அலுவலகத்தையே நொறுக்கியிருக்கலாம். அதை செய்யாம ஈரானுடைய அணு உலைக்கு காவலாக இருந்த ரஷ்யாவுடைய வான் பாதுகாப்பு சாதனங்களை மட்டும் அடிச்சு நொறுக்கி விட்டுட்டு வந்துருச்சு. ஈரான் கிட்ட ரஷ்யா கொடுத்த சில வான் பாதுகாப்பு சாதனங்கள் வந்து இருக்கு. அதை வந்து ஈரானுடைய அணு உலை அருகே ஈரான் வந்து காவலுக்கு வச்சிருக்காங்க. அதைத்தான் இஸ்ரேலியர்கள் நொறுக்கிட்டாங்க. சரி, பலமான ரஷ்ய ஏவுகணை தடுப்பு சாதனங்களை எப்படி இஸ்ரேல் நொறுக்குச்சு அப்படி தானே கேட்குறீங்க. இஸ்ரேல் ரம் ராம்போச் அப்படிங்கிற மிக பலமான ஏவுகணை இருக்கு. அவற்றை ரேடார்களால் கண்காணிக்க முடியாது. இலக்கை குறி வச்சு பட்டனை தட்டிட்டா போதும், அது சரியாக இலக்கை போய் தாக்கும், பொய்க்காது. மிக மிக நவீன வழிகாட்டுதல் முறை கொண்ட ஏவுகணை அது. அதை வந்து விமானத்திலிருந்து இஸ்ரேலியர்கள் வந்து ஏவி இருக்காங்க. ஈரானால் அதை தடுக்க முடியல. அடி வாங்கி கிடக்கு ஈரான். இந்த ராம்போச் ஏவுகணைகள் தான் உலகின் இன்றைய மிகப்பெரிய ஆச்சரியம். குட்டி நாடான இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு சமமான ஏவுகணைகளை காட்டி அசத்தி நிற்கிது. விஷயம் என்னன்னா, இந்த ரக அதிநவீன ஏவுகணைகளை இஸ்ரேல் வந்து இந்தியாவை தவிர வேற எந்த நாட்டுக்கும் கொடுக்கல. ஆமா, Modi அரசுடைய ஒப்பந்தத்தின்படி இந்தியாவுடைய தேவை அறிந்து அந்த மாதிரியான ஏவுகணைகளை இந்தியாவுக்கு இஸ்ரேல் கொடுத்திருக்காங்க. Modi ஆட்சியில எல்லாமே தலைகீழாக மாறி இருக்கு. இந்தியாவுடைய சொந்த தொழில்நுட்பத்துல தயாரிக்கப்பட்ட ஏவுகணைகள் இப்போது உலகம் முழுவதும் வரிசை கட்டி நிற்கிது. கண்டம் விட்டு கண்டம் தாக்கும் ஏவுகணைகளை India வந்து சொந்தமாக தயாரிக்கிறாங்க. ஒரே ஏவுகணையில பல இலக்குகளை தாக்கிட்டு பத்திரமாக ஏவப்பட்ட இடத்துக்கு திரும்பும் ஏவுகணைகளை India வந்து தயாரிச்சிருக்காங்க. இதை தாண்டி உலகின் வல்லமை வாய்ந்த நாடுகளிடம் இருக்கும் அத்தனை ஏவுகணைகளையும் வாங்கி வச்சிருக்காங்க. இது போன்ற ஏவுகணைகளை தயாரிச்சுட்டும் வர்றாங்க. இதனாலதான் இந்தியாவுடைய பலம் வந்து பல மடங்கு அதிகரிச்சு இப்போது அக்கம் பக்கத்தில் இருக்கும் நாடுகளுக்கு சவால் விட்டு கொண்டிருக்கு. China அதிகம் பம்முவதும் பாகிஸ்தான் பதுங்குவதும் இப்படி பலமான இந்தியாவை கண்டுதான். முன்பெல்லாம் ரஷ்யாவுடைய ஆயுதமே China கிட்டையும் India கிட்டையும் இருக்கும். இதனால இந்தியாவை வந்து எளிதாக நினைத்து China சீண்டி கொண்டிருக்கும். பாகிஸ்தானுக்கு அமெரிக்க ஆயுதம் கிடைக்கும், அந்த நாடும் இந்தியாவுக்கு சவால் விடுவாங்க. இப்போது இருக்கும் இந்தியாவுடைய பலத்தை கண்டு China வும் பாகிஸ்தானும் பதுங்குறாங்க.
அதுதான் Modi அவர்களுடைய மிகப்பெரிய சாதனை அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இஸ்ரேல் வந்து இந்த மாதிரியான அதிநவீன ஏவுகணைகளை இந்தியாவுக்கு தான் கொடுக்குறாங்க, வேற எந்த நாட்டுக்கும் கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இதனால China வந்து இந்த இஸ்ரேல் ஏவுகணையில வந்து என்ன இருக்கு, இதை நாம எப்படி பெறுறது, இதை எப்படி தாக்குறது அப்படின்னு சொல்லி பல வாரம் குழம்பி போயிருக்கு. இது மட்டும் இல்லாம India கிட்ட இந்த ஏவுகணை இருக்கு அப்படின்னு China, பாகிஸ்தான் பல நாடுகளும் வந்து India கிட்ட வம்பு வைக்கிறதுக்கு பயந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது உண்மையிலே இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய சக்சஸ் அப்படின்னே சொல்லணும். இது மட்டும் இல்லாமல் இதுக்கு மிக முக்கிய காரணம் இந்த வீடியோல நம்ம சொல்லியிருக்கிற மாதிரி திரு Modi அவர்கள் தான் காரணம். அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்தியாவை கண்டு பல நாடுகளும் பயப்படுறாங்க. இன்னைக்கு India கிட்ட ஒரு முடிவு கேட்காம எந்த ஒரு முடிவையும் அவங்க எடுக்கிறதுல இந்தியாவுடைய ஒப்பீனியன் வந்து கண்டிப்பாக முக்கியம் அப்படின்னும், India இல்லாமல் நாங்கள் எதையும் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி பல நாடுகளும் வந்து இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மிக முக்கிய காரணம் புள்ளியார் சொல்லி போட்டது எங்கே அப்படின்னா நம்முடைய திரு Narendra Modi அவர்கள் தான். அவர் பிரதமராக பதவியேற்றதுக்கு அப்புறம் தான் India மேல இருந்த பார்வையே வந்து வேற மாதிரி மாறிச்சு அப்படின்னு சொல்லணும். இதை தொடர்ந்து இஸ்ரேல் வந்து கடுமையான ஒரு திருப்பி அடிச்சு பதிலடி ஒன்றா பலிக்கு பலி வாங்கியிருக்காங்க. இஸ்ரேல் ராணுவ தளங்களை குறிவச்சு நேற்று லெபனான்ல இருக்கும் ஹிஸ்புல்லா அமைப்பு ராக்கெட் வீசி தாக்குதல் நடத்தினாங்க. இந்த நிலையில தான் இன்னைக்கு பதிலடியாக ஹிஸ்புல்லா அமைப்பு மேல இஸ்ரேல் வந்து பதிலடி தாக்குதலை நடத்துச்சு. இதுல இரண்டு பேர் வந்து பலியாயிருக்காங்க. பாலஸ்தீனத்துடைய காசாவில் இருக்கும் ஹமாஸ் அமைப்பினர் வந்து கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இஸ்ரேலுக்குள்ள நுழைஞ்சு திடீர் தாக்குதலை நடத்தினாங்க. இதனால கடும் கோபமடைஞ்ச இஸ்ரேல் ஹமாஸ் மீது ராணுவ தாக்குதலை முன்னெடுத்துச்சு. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர எடுக்கப்பட்ட முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கல. இதனால இரண்டு தரப்பிற்கும் இடையே ஆறு மாதங்களுக்கு மேலாக இந்த சண்டை நீடிச்சிட்டு வருது. இதனால லட்சக்கணக்கானோர் தங்களுடைய குடியிருப்பை விட்டு வெளியேறி அண்டை நாடுகளான எகிப்து, லெபனான் எல்லையில் இருக்கும் அகதிகள் முகாம்ல தங்கிட்டு வர்றாங்க. இதற்கிடையில தான் நேற்று இரவு பாத்தீங்க அப்படின்னா ராணுவ தளங்களை குறிவச்சு, அதாவது இஸ்ரேலுடைய ராணுவ தளங்களை குறிவச்சு லெபனான்ல இருக்கும் ஹிஸ்புல்லா அமைப்பு ராக்கெட் வீசி தாக்குதலை நடத்துச்சு. கத்யூசா வகை ராக்கெட்டுகளை ஏவி அடுத்தடுத்து தாக்குதல் நடத்துச்சு. லெபனான்ல இருக்கும் ஆயுத குழுவான ஹிஸ்புல்லா அமைப்புக்கு ஈரான் தான் நிதியுதவி கொடுத்துட்டு வர்றாங்க. லெபனானுடைய தெற்கு பகுதியில் இருக்கும் கிராமங்களை குறிவச்சு இஸ்ரேல் வந்து அத்துமீறி தாக்குதல் நடத்தியதாகவும், இதற்கு பதிலடியாகத்தான் பன்னெண்டுக்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை ஏவி ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தியதாகவும் சொல்லப்பட்டுச்சு. ஹிஸ்புல்லா அமைப்பு நடத்திய தாக்குதலால கோபமடைந்த இஸ்ரேல் ராணுவம் தெற்கு லெபனான்ல இருக்கும் ஹிஸ்புல்லா அமைப்பினரின் முகாம்களை குறிவச்சு ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருக்கு. இந்த தாக்குதல்ல ஹிஸ்புல்லா அமைப்பினருடைய வான் பாதுகாப்பு படையில பணியாற்றிய என்ஜினியர் உள்பட இரண்டு பேர் வந்து பலியானாங்க. எல்லையிலிருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் அபு அல் அஸ்வாத் அப்படிங்கிற கடலோர பகுதியில தான் இஸ்ரேல் வந்து வான்வெளி தாக்குதலை நடத்தியிருக்கு. தங்கள் வீரர்கள் இரண்டு பேர் உயிரிழந்திருப்பதாகவும் ஹிஸ்புல்லா உறுதி செஞ்சிருக்காங்க. இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் தொடங்கியதிலிருந்து லெபனான்ல இதுவரைக்கும் முன்னூத்தி எழுபத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. இதுல பெரும்பாலானோர் வந்து ஹிஸ்புல்லா அமைப்பை சேர்ந்தவங்க. பொதுமக்கள்ல எழுபது பேர் வந்து பலியானதாக ஹிஸ்புல்லா சொல்லியிருக்காங்க.
இதைத் தொடர்ந்து அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பு ஒன்று வச்சிருக்காங்க ரஷ்யா. சீனாவும் ரஷ்யாவும் தங்களுக்கு இடையிலான இருதரப்பு வர்த்தகத்துல அமெரிக்க டாலரை பயன்படுத்துவதை முற்றிலுமாக நிறுத்திவிட்டதாக ரஷ்ய பிரதமர் மிகைல் மிசுஸ்டின் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. டாலரை புறக்கணிக்க கடந்த பத்து வருடங்களாக இந்த இரண்டு நாடுகள் எடுத்துட்டு வந்த நடவடிக்கைகளுடைய ஒரு கட்டமாக தான் இந்த அறிவிப்பு இருக்கு அப்படின்னு வெளியாயிருக்கு. அமெரிக்காவுடைய டாலரை புறக்கணிக்கிறதுக்கு கடந்த பத்து வருடங்களாக இந்த இரண்டு நாடுகள் எடுத்து வந்த நடவடிக்கைகளுடைய ஒரு கட்டமாக தான் இந்த அறிவிப்பு வெளியாயிருக்கு. இந்த வாரம் சீனா மற்றும் ரஷ்ய அதிகாரிகளுடனான சந்திப்புல இரண்டு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தகத்துல தொண்ணூறு சதவீதத்துக்கும் அதிகமானவை ரஷ்யாவுடைய ரூபில் அல்லது சீனாவுடைய யுவான்ல நடப்பதாக மிசுஸ்டின் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. பொருளாதார உறவுகளை கிட்டத்தட்ட டாலர் இல்லாத பரிவர்த்தனைகளையே நாங்கள் மேற்கொள்றோம் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. ஏற்கனவே பிரிக்ஸ் நாடுகள் தனியாக ஒரு பணத்தை உருவாக்க இருக்காங்க. பிரேசில், ரஷ்யா, India, சீனா, தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளை கொண்ட வலுவான கூட்டமைப்பு தான் பிரிக்ஸ். இந்த பிரிக்ஸ் நாடுகளுடைய கூட்டமைப்பு வருடா வருடம் நடப்பது வழக்கம். இவர்களுடைய கடந்த கூட்டத்தில் தனியாக பணத்தை உருவாக்குவதற்கான முடிவு எடுக்கப்பட்டது. பிரிக்ஸ் நாடுகள் எல்லாம் இனி பிரிக்ஸ் குழுவின் புதிய கரன்சியை பயன்படுத்துவது பற்றி ஆலோசிக்கப்பட்டது. இதுல கவனிக்க வேண்டியது வந்து எண்ணெய் வள நாடுகள் வந்து இப்போது டாலரை பயன்படுத்துறாங்க. பிரிக்ஸ் கரன்சி குழுவில் அவை சேருவதால அவையும் டாலரை துறந்துவிட்டு பிரிக்ஸ் கரன்சிக்கு மாறுவாங்க. இது அமெரிக்க டாலருடைய வீழ்ச்சியாக பார்க்கப்படும். இதனால உலக அரசியலே மாறும். எண்ணெய் பொருட்கள் டாலருக்கு பதிலாக பிரிக்ஸ் கரன்சியில வாங்கப்படும். இப்படிப்பட்ட நிலையில தான் சீனாவும் ரஷ்யாவும் தங்களுக்கு இடையிலான இருதரப்பு வர்த்தகத்துல அமெரிக்க டாலரை பயன்படுத்துவதை முற்றிலுமாக நிறுத்திவிட்டதாக ரஷ்ய பிரதமர் மிகைல் மிசுஸ்டின் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. மேற்கத்திய பொருளாதார தடைகள் காரணமாக ரஷ்யா வந்து வர்த்தகத்துக்காக சீனாவை வந்து அதிகம் நம்பியிருக்கு. இதனால ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான வர்த்தகமும் இந்த ஆண்டு விரிவடைஞ்சிருக்கு. இதன் காரணமாக இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான மொத்த பரிவர்த்தனைகள் வந்து இருநூறு பில்லியன் டாலராக உயர்ந்திருக்கு அப்படின்னு மிசுஸ்டின் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இதற்கிடையில தான் ரஷ்ய அமெரிக்க வர்த்தகம் சமீபத்துல முப்பது ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு சரிஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உக்ரைன் மீதான அதன் முழு அளவிலான படையெடுப்பிற்காக அமெரிக்காவும் அதன் நட்பு நாடுகளும் மாஸ்கோவை உலக நிதி அமைப்பிலிருந்து வெளியேற்றினாங்க. இதனால சீனா ரஷ்யா இடையும் வருத்தம் வந்து அதிகமாச்சு. மேலும் சீனாவுடைய யுவான் பயன்பாடு இதுல அதிகமாச்சு. அதோடு யுவானை சர்வதேசமயமாக்கும் முயற்சியில பெய்ஜிங் வந்து சில வெற்றிகளை பெற்றிருக்கு. உலகளாவிய பயன்பாட்டில் யுவான் பங்கு வந்து ஜனவரியில ஒன்று புள்ளி ஒன்பது சதவீதத்திலிருந்து அக்டோபர்ல மூணு புள்ளி ஆறு சதவீதமாக உயர்ந்திருக்கு. முக்கியமாக சீனா ரஷ்யாவுக்கு எழுச்சியை வந்து இது கொடுக்கும் அப்படிங்கிறதுனால அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, ஐரோப்பா வந்து அதிர்ச்சியில உறைந்திருக்காங்க. இந்த கூட்டமைப்புல பாகிஸ்தானை சேர்க்க சீனா அழுத்தம் கொடுத்தாங்க. முக்கியமாக டாலர் பயன்படுத்தும் நாடுகள், அமெரிக்காவை சார்ந்து வாழும் நாடுகள் இதனால கடுமையான பின்னடைவை சந்திக்க நேரிடும். கொஞ்சம் கொஞ்சமாக டாலர் மதிப்பும் இதனால சரியும் அபாயம் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில தான் அமெரிக்காவுடைய வீழ்ச்சி வந்து ஆரம்பம். டாலருக்கு கூட்டாக ஒன்று சேர்ந்து ஆப்பு வச்சிருக்காங்க சீனாவும் ரஷ்யாவும். இதனால உலக அரசியலே வந்து ஸ்தம்பித்து போய் ஆடி போய் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் இனி என்ன நடக்குது அப்படின்னு. இப்போ இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.